அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr Sagul Ramanuja Mugunthan. உங்க குழந்தைங்க புத்திசாலியா இருக்கணும், ஸ்கூல்ல மட்டும் இல்லாம எல்லா இடத்துலையுமே அவங்க ஸ்மார்ட்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்லக்கூடிய உணவுகளை டெய்லி கொடுங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட், அதாவது அந்த மூளை வளர்ச்சி, காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட், இது எல்லாத்துக்குமே தேவையான ஒரு முக்கியமான நுண்சத்து என்ன அப்படின்னா அதுதான் இரும்பு சத்து, அதாவது அயன். வளிமண்டலத்தில் இருக்கிற ஆக்சிஜனை வந்து குழந்தைங்க மூச்சு இழுக்கும் போது நுரையீரலுக்கு போகும். நுரையீரல்ல இருந்து உடம்புல இருக்கிற எல்லா செல்களுக்கும் அந்த ஆக்சிஜனை கொண்டு போற வேலையை செய்யறது ரத்தத்துல இருக்கிற ஹீமோகுளோபின். அதுல முக்கியமா அதுல வந்து ஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்பு சத்து. ஸோ உடம்புல இருக்கிற எல்லா செல்களும் ப்ராப்பரா வேலை செய்யணும் அப்படின்னா ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜன் சரியான முறையில போய் சேரணும்னா இரும்பு சத்து தேவை. பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் இரும்பு சத்து தேவை, ஆக்சிஜன் டெலிவரிக்கும் இரும்பு சத்து தேவை. அவங்களுடைய ஒட்டுமொத்த எனர்ஜி லெவல் வந்து நல்லா மெயின்டைன் ஆகணும்னா இரும்பு சத்து தேவை. அதனால தான் இரும்பு சத்து குறைபாடு இருக்கிற குழந்தைங்களாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து டயர்டாக இருப்பாங்க, சோர்ந்து போன மாதிரி இருப்பாங்க. அவங்களால ரொம்ப நேரம் விளையாட முடியாது. சீக்கிரம் சீக்கிரம் வந்து அவங்களுடைய மசில்லாம் வந்து வலிக்கும். ஏன்னா தேவையான ஆக்சிஜன் வந்து அந்த மசில்ஸ்க்கு வந்து டெலிவரி ஆகாது. ஸோ கொஞ்ச நேரம் ஓடி ஆடி விளையாடினாலே மூச்சு வாங்குதுன்னு சொல்லி உட்காந்துருவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அவங்களுடைய ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸ் வந்து குறையும். ஏன்னா மூளை தான் வந்து ஹைலி மெட்டபாலிக் ஆர்கன் குழந்தைங்களோட உடம்புல. ஸோ ஹைலி மெட்டபாலிக் ஆர்கன் என்ன பண்ணா அதில் வந்து மெட்டபாலிசம் ரொம்ப ஸ்பீடாக நடந்துகிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு மெட்டபாலிசம் நடக்குதோ அந்த அளவுக்கு ஆக்சிஜன் தேவை. ஸோ ஆக்சிஜனோட ரெக்யர்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும்போது ஆக்சிஜன் டெலிவரி வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா ஆக்சிஜன் கன்சம்ஷனும் கம்மியாக இருக்கும். கம்மியாக ஆக்சிஜன் கிடைக்குது அப்படின்னும் போது அவங்களால சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது, கான்சன்ட்ரேஷன் சரியாக பண்ண முடியாது, சரியாக படிக்க முடியாது. அதனால தான் அனீமியா இருக்கிற குழந்தைங்களோட ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியாகும். ஸோ அவங்களோட காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட்டும் அஃபெக்ட் ஆகும், ஒட்டுமொத்த டெவலப்மெண்ட்டுமே வந்து கொஞ்சம் டிலே ஆகும். இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு இரும்பு சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா பசி கூட எடுக்காது, பசியும் கம்மியாக இருக்கும். ஸோ இது மாதிரி இரும்பு சத்து அப்படின்றது வந்து குழந்தைங்களோட வளர்ச்சியில ஒரு முக்கியமான நுண்சத்து. ஸோ இரும்பு சத்து குறைபாடு வராமல் உங்க குழந்தைங்களை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்க குழந்தைங்க புத்திசாலியாக வளருவாங்க. ஒரு நாளைக்கு சராசரியாக குழந்தைங்களுக்கு 10ல இருந்து 12 மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்து வேணும். அந்த இரும்பு சத்து கிடைக்கிற மாதிரி நீங்க ரெகுலராக உணவுகளை கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி, ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸ், காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்கும். யூஸ்வலாக இரும்பு சத்து அப்படின்னாலே எல்லாருக்கும் என்ன தோணும்? மாதுளம்பழம், பீட்ரூட்டு, கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிட்டா இரும்பு சத்து நிறையா வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்துலேயுமே 100 கிராம் சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு 1 மில்லிகிராமுக்கும் கம்மியான அளவு தான் இரும்பு சத்து கிடைக்கும். இப்போ பேரிச்சம்பழம்லாம் 100 கிராம்னா நல்லா இவ்வளோ இருக்கும். இந்த அளவுக்கு அவங்க சாப்பிடவும் மாட்டாங்க. சாப்பிட்டாலுமே 1 மில்லிகிராமுக்கும் கம்மியாக தான் இரும்பு சத்து கிடைக்கும். ஸோ பேரண்ட்ஸ் வந்து ஒரு 4 பேரிச்சம்பழம், கொஞ்சம் கருப்பு திராட்சை, இல்லை கொஞ்சமாக மாதுளம்பழம் ஜூஸு, இல்லை பீட்ரூட் ஜூஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு இரும்பு சத்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்க. அது மாதிரி கிடையாது. ஸோ உங்கள் குழந்தைக்கு ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து ஃபுல்லாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா லிவர், ஸ்ப்ளீன்றது தான் வந்து மண்ணீரல், சோரட்டி அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரி நான்வெஜ்ல இருக்கிற இரும்பு சத்து வந்து ஹீம் அயன் சொல்லுவோம். அதோட அப்சார்ப்ஷன் பெட்டராக இருக்கும். சப்போஸ் வந்து உங்கள் குழந்தைங்க வந்து லிவரோ இல்லை ஸ்ப்ளீனோ சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் வெஜிடேரியன் ஃபுட்ஸும் வந்து கொடுக்கலாம். வெஜிடேரியன் ஃபுட்டில் வந்து இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கக்கூடிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை வகைகள். கீரை வகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, முருங்கைக்கீரை இதுலலாம் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அடுத்ததாக வந்து முளைக்கட்டிய பயிர் வகைகள், அதுல இருந்து இரும்பு சத்து நிறைய கிடைக்கும். இல்லை உங்கள் குழந்தைங்க வந்து கீரை பயிரெலாம் நிறைய சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா கருப்பு எள்ளு இருக்கு இல்லையா, அதை வந்து துவையல் செஞ்சோ பொடி செஞ்சோ வந்து நீங்கள் அதை ரெகுலராக கொடுத்துட்டு வாங்க. கருப்பு எள்ளுலலாம் பார்த்தீங்கன்னா 100 கிராம் அவங்க சாப்பிடும்போது கிட்டத்தட்ட 15லேருந்து 17 மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்து கிடைக்கும். ஸோ எள்ளுல நிறைய இரும்பு சத்து இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைக்கு நான்வெஜ் வந்து ரெகுலராக கொடுங்க. அதுலேயும் முக்கியமாக ஈரல் வந்து கொடுக்கலாம். வெஜிடேரியன் ஆப்ஷன் அப்படின்னா கீரை வகைகள் டெய்லி கொடுங்க. கீரை வகைகளை நீங்கள் டெய்லி கொடுத்துட்டு வரும்போது உங்கள் குழந்தைக்கு இரும்பு சத்தும் கிடைக்கும், கால்சியம் சத்தும் கிடைக்கும். அதை பற்றி நான் ஏற்கனவே போன வீடியோவில் பேசியிருந்தேன். ஸோ நீங்கள் கீரை வகைகளை டெய்லி உங்கள் குழந்தைகளுக்கு வந்து கொடுக்குறீங்க, டெய்லி ஒரு ஒரு கீரையாக கொடுக்குறீங்க, அட்லீஸ்ட் வாரத்துக்கு 3 நாளாச்சும் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு கீரை சமைச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா இரும்பு சத்தும் கிடைக்கும், கால்சியம் சத்தும் கிடைக்கும், குழந்தைங்களோட மூளை வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், மஸ்குலோஸ்கெலிட்டல் சிஸ்டம் சொல்ல விட உங்கள் உடம்போட ஒட்டுமொத்த வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். கடைசியாக ஒரு விஷயம், உங்கள் குழந்தைக்கு ஒரு நாளைக்கு 250 mlக்கு அதிகமாக பால் தராதீங்க. ஏன்னா பால் அதிகமாக குடிக்க குடிக்க உங்கள் குழந்தையோட குடல்ல இருந்து இரும்பு சத்து அந்த உறிஞ்சப்படுறது வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும். ஸோ பால் நிறைய கொடுக்க வேணாம், மேக்ஸிமம் 250 ml கொடுங்க. அதுவுமே காலையில் ஒரு 100 ml, evening ஒரு 150 ml அது மாதிரி கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லது. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் குழந்தைங்க புத்திசாலியாக இருக்கணும், ஸ்கூலில் மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஸ்மார்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை ரெகுலராக கொடுங்க. அது உங்கள் குழந்தைய ரத்த சோகை வராமலும் பார்த்துக்கும், மூளை வளர்ச்சிக்கும் அது ஹெல்ப் பண்ணும். இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.